வந்துட்டே இருக்கும். யோசனை அப்பப்போ வந்துட்டே இருக்கும். என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், எங்க போகணும், எங்க போக கூடாது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை பேசணும், எதை பேசக்கூடாது, எந்த கூட்டத்துல இருக்கணும், எந்த கூட்டத்துக்கு போக கூடாது, எல்லாவற்றுக்குமான ஆலோசனை அப்பப்போ வந்துட்டே இருக்கும்.
ஆமென். ஆமென்.
நடத்துவார்.
ஆமென்.
அப்போ அதுக்கப்புறம் அதை காட்டி அதை காட்டுவார். அங்க போக வேண்டாம், இங்க போ அப்படின்னு நடத்தி இருப்பாரு. அப்ப அங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தெரியும் அங்க என்ன நடந்துச்சு அப்படின்றதையும் வெளிப்படுத்தி காட்டுவார். ஓ, அதனாலதான் வந்து நம்மள ஆண்டவர் நம்மள போக விடல, கர்த்தர் நம்மை பாதுகாத்திருக்கிறார், அல்லேலூயா அப்படின்னு அது வழங்கும். கர்த்தர் மகிமை உண்டாகட்டும். நான் ஒரு நாள் அப்படி ஆஹ் சேலத்துக்கு போறதுக்காக ட்ரெயினுக்கு போனேன். ஜங்ஷனுக்கு போனோம். அந்த கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் நேரம் ஆயிடுச்சு. போன உடனே அந்த ட்ரெயின் போயிட்டு, இதை பிடிச்சிக்கலாம் அது நிக்கும் அப்படின்னாங்க. போயிட்டு போயிடுச்சே என்ன பண்றது அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருந்தேன். சரி இனி பஸ்ல தான் போனோம், பஸ்லன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். வந்துட்டேன் வந்துட்டு பஸ்ல போறேன். ஆனா அந்த அந்த ட்ரெயின் நான் விட்டு விட்டுட்டு வந்த ட்ரெயின் வந்து அதுல வந்து மதுரை கிட்ட வரும்போது அது தடம் புரண்டுருச்சு. தடம் புரண்டுருச்சுன்ற செய்தி அங்க மாலை முரசுல போட்டாங்க. எந்த வண்டி அப்படின்னா நான் குழம்பி போன வண்டி. கர்த்தர் ஸ்தோத்திரம். ஐயோ போயிடுச்சு ஆண்டவரே, நான் சொல்லி சிரிச்சுட்டு தானே வந்தேன். நல்லா ஜோம் பண்ணிட்டு வந்தோம், என்ன இப்படி என்ன தவறு நம்மகிட்ட இருக்கு, ஏன் இப்படி நமக்கு விட்டுட்டு போச்சு அப்படின்னு கேள்வி இருந்தது. அதுக்கப்புறம் அந்த கேள்விக்கு பதில் கொடுத்தார். அது தடம் புரண்டு அங்க ஸ்டக்காயி நிக்குது. அங்க வேற என்ன ஆபத்து நடந்துன்னு தெரியாது, அந்த வண்டி தடம் புரண்டுச்சான் அப்படின்னு. ஆண்டவர் பாருங்க அப்படி செய்யறாரு. ஆனா நமக்கு அந்த நேரத்துல புரியாது. அந்த சமயத்துல புரியாம நம்ம நினைப்போம், ஐயோ ஏன் இப்படி நடந்தது, என்ன பிரச்சனை, அடுத்து நம்ம குழப்பி கொஞ்ச நேரத்துல குழம்பிடுவோம். ஆண்டவர் நன்மைக்காக சில காரியங்களை செய்யறார்.
ஆமென்.
அது அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் புரியுது நமக்கு ஆண்டவர் தான் இதை செய்திருக்கிறார். அப்ப பாதுகாக்கணும்னா அதெல்லாம் போக பண்ணிடுவாரு.
Hallelujah.
அல்லேலூயா, கர்த்தர் ஸ்தோத்திரம். நான் சரியான நேரத்துல எப்ப எங்க போகணுமோ அங்க போய் இறங்க எனக்கு கர்த்தர் உதவி செய்தார். அங்க பைபிள் காலேஜ் படிச்சு சேலத்துல. அப்போ அந்த டயத்துக்கு போறதுக்கு கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். நான் அதுல போயிருந்தேன்னா அது தடம்பு நின்றுருக்கும், லேட்டா இருக்கும், போயிருக்க முடியாது. கர்த்தர் பாருங்களேன், நான் அது அங்க என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியாது. ஆனா ஆண்டவர் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் அதுக்கு முன்னாடியே என்ன பண்ணிடுறார், தன் பிள்ளைகளை எப்படிலாம் நடத்துறார். அதான் மகா ஆழமானது உங்களோட யோசனை, மகா ஆழமானது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்னும் வசனங்கள் இருக்குது. ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். இதோடு நான் முடித்துக் கொள்ளுகிறேன். தொடர்ந்து நம்ம ஆண்டோட வருகைக்கான என்னென்ன யதார்த்த வாழ்க்கை, ஆண்டோடைய ஆலோசனை, தேவனுடைய திட்டங்கள், சித்தம், ஆண்டோடைய கட்டளை, கற்பனை, இவைகளின்படியெல்லாம் நம்ம செய்யும் போதுதான் அதை சந்திக்க முடியும்.